எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இனியோட வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க. ஸோ டூ மினிட்ஸில் heart attack test, two மினிட்ஸில் நீங்கள் அட்டாக்கோட டெஸ்ட்டை வந்து நீங்கள் test பண்ணிக்கலாம். ஸோ நிறைய அட்வான்டேஜஸ் வந்து கண்டுபிடிச்சிட்ருக்காங்க. மிஷின்ஸும் சரி, எல்லாமே சரி. உண்மையாலுமே இது உண்மையான சம்பவங்க. இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த மிஷினை. அதாவது சிடி கால்சியம் ஸ்கோரிங் புதிய பரிசோதனை. இந்த பரிசோதனை மூலயமா இரத்த இரத்தத்தை எடுத்து செல்லும் இரத்த நாளங்களிலிருந்து அடைப்பு இருக்கிறதா என்று, எந்த அளவிற்கு கொழுப்பு படிந்துள்ளது என்பதை துல்லியமாக தெரிந்து கொள்ள தெரிவிக்க உதவும் கருவி இது. இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து அரசு மருத்துவமனையில், அதாவது ஓமனந்தூர் என்ற அரசு மருத்துவமனையில் இது வந்து புதிய வகையான ஒரு மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இது வந்து தனியாரில் வந்து எடுத்திங்கன்னா four four thousand five hundred or five thousand வரையும் வரும். நீங்கள் கவர்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து டூ மினிட்ஸில் இந்த heart attack test வந்து இந்த அடைப்பு இருக்கிறதான்றது நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், தெரிஞ்சிக்கலாம். ஸோ இது மூலயமா அதுக்கப்புறமும் இன்னும் ரெண்டு test பண்ணணும். Echo test, E C G test. First test இதுதாங்க. டூ மினிட்ஸில் அந்த சிடி test, அதாவது கால்சியம் ஸ்கோரிங் சொல்லிட்டு புதிய வகை பரிசோதனை. இந்த பரிசோதனையை test பண்ணிக்கிறது நல்லது. எவ்வளோ அட்வான்டேஜஸ் மிஷின்ஸ்லாம் கொண்டு வந்துட்டாங்க. தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு போய் சேரணுன்றதுக்காக இது ஒரு விழிப்புணர்வு அவேர்னஸ் video கண்டிப்பாக போகணும். ஏன் இந்த பதிவை நான் சொல்கிறேன்னா, எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஷீஸ் நோ மோர், இறந்துட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து மைல்டு attack இருக்குமான்றது ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருந்துச்சு. ஏன்னா நைட்டு ஒன் தேர்ட்டிக்கே வந்து இவங்க வந்து இறந்துட்டாங்க. அப்போ அந்த டைமில் வந்து ஆம்புலன்ஸ் புக் பண்ணி நாங்களும் ட்ரை பண்ணி கூட்டிகிட்டு போகிறோம். இந்த ஆம்புலன்ஸில் ஆக்சிஜன் இல்லை. ஆக்சிஜன் இல்லைன்னும் போது என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. இவங்களுக்கு வீட்லேயே வந்து உயிர் போயிடுச்சு. இருந்தாலும் heart பீட் வந்து துடிச்சிட்டு இருந்தது. இந்த சிபிஆர் test வந்து புஷ் பண்ணி நம்மளும் ட்ரை பண்ணி எவ்வளோ ட்ரை பண்ணி நம்ம கூட்டிகிட்டு போனோம். அவங்களும் அந்த இசிஜி டெஸ்ட்டில் மைல்டாக இருக்குது அப்படின்னு தான் காமிச்சாங்க. அப்புறம் எரர் ஆகிடுச்சுன்ட்டாங்க. சிஸ்டம் கர கரெக்டில் வந்து எரர் ஆகிடுச்சுன்ட்டாங்க. ஸோ அவங்க பாஸ்டவே மிஸ் பண்ணிட்டாங்க அவங்கள. அதுக்கு main reason heavy rain. Then ஆம்புலன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் இல்லாத ஒரு ரீசன், யாரும் ஹெல்ப்புக்கு இல்லை. நான் ஒண்டியமாக தான் போயிட்டு தூக்கிட்டு போயிட்டு அவங்களுக்கு போராடி ட்ரை பண்ணேன், என்னால் அவங்களை காப்பாற்ற முடியல. ஸோ இதே மாதிரி யாருமே வந்து இருக்கக்கூடாது. உயிர் வந்து வேல்யூ இல்லைங்களா? ஸோ இவங்களுக்கு அட்டாக்குன்றதே எங்களுக்கு தெரியாது. ஒரு அட்டாக்குனா ஒரு வேர்த்து விறுவிறுத்து போகும், படபடப்பாக இருக்கும், ஏதாவது ஒரு அறிகுறி இருக்கும். எந்த அறிகுறியுமே எங்களுக்கு இல்லை. அவங்க வந்து தண்ணி தான் கேட்டாங்க, தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோம். உண்மையாலுமே அவங்களுக்கு எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை. அப்படி இருக்கும்போதே அவங்களுக்கு மைல்டு attack வரும்போது நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால் அவங்களுக்கு நெஞ்சு வலின்னு அவங்களுக்கு சந்தேகம் வந்ததுன்னா தயவு செய்து நீங்கள் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் பரிதோஸ் பரிதோ பரி சொல்ல வார்த்தையே வரல. எங்கள் அம்மா ஸ்டோரியை சொன்னதும் பரிசோதனை வந்து பண்ணிக்கிங்க. ஏன் வந்து சொல்கிறேன்னா நல்லது, ஒரு செக்கப் பண்ணிக்கிறது நல்லது இல்லைங்களா? நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் வந்து ரொம்ப நுணுக்கமாக நம்ம வந்து நோட் பண்ணணும், அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. ஸோ எங்கள் அம்மா வந்து அவஸ்தைப்பட்டு அவங்கள நாங்கள் கூட்டிகிட்டு போய் எங்களால் காப்பாற்ற முடியல. இதே மாதிரி நிறைய பேர் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வு video வந்து நான் போடுறேன். இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து சின்ன வயசில் நிறைய பேருக்கு attack attack லாம் வருது, நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த ஒரு அவேர்னஸ் video. ஆனால் அவங்கள பற்றி பேசும்போது சில வேர்ட்ஸாக எனக்கு வரல, இந்த ஞாபகம் வந்துடுது, அந்த ரீகால் அந்த இன்ஃபர்மேஷன் வந்து போயிட்டுருக்கு. அப்படியே எவ்வளோ போராடியும் காப்பாற்ற முடியல, இருந்தாலும் சொல்கிறேன், நமக்கு சின்னதாக ஒரு அறிகுறி தெரிஞ்சதுன்னா அதுக்கு முன்னாடியே போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணி சொல்லிவிடுங்க. நெஞ்சு வலிக்குதுன்னா வீட்டில் சொல்லுங்கள் இருக்கிறவங்கள்ட்ட. சில பேர் சொல்லாமலே விட்டுடுறாங்க, இது என்ன வலின்னே கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுறாங்க. உண்மையாக இல்லைங்களா? ஒருத்தர் வாக்கிங் நடந்து போகிறாரு, திடீர்னு பாசிட்டிவ். இன்னொருத்தர் டீ கடையில் டீ வந்து குடிச்சிட்ருக்காரு, உடனே அவர் பாசிட்டிவ். ஜிம்முக்கு போகிறாங்க, ஜிம்மில் வந்து எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்க பாசிட்டிவ். ஸோ நிறைய பேருக்கு இது வருதுங்க. அதனால் நாம் ஒரு செக்கப் பண்ணிக்கிறது நல்லது இல்லைங்களா? ஸோ அதுக்காக அது ஒரு விழிப்புணர்வு அவேர்னஸ் தான். தெரிந்தது கையளவு, தெரியாதது உலகளவு. சின்னதாக மைல்டாக ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரிஞ்சதுன்னா அருகில் உள்ள ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒரு ஸ்கேன் பண்ணிக்கிங்க, தெரிஞ்சுக்கிங்க. அதோட டீட்டெயில்ஸை வந்து பார்த்து நம்ம ஹெல்த்தை வந்து கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணுறது நம்மளோட பொறுப்பு, உங்களோட பொறுப்பு. உங்கள் ஹெல்த்து உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு மைல்டாக attack வர மாதிரி சந்தேகம் வந்ததுன்னா தயவுசெய்து சொல்லிவிடுங்க. வீட்டில் ஒரு செக்கப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் வரும்போதே. தேர்ட் டைம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க. இப்போலாம் வந்து சொல் திடீர்னு இறந்துடுறாங்க ஒரே அட்டாக்லேயே. மைல்டு அட்டாக்லாம் வந்தால் என்ன பண்ண முடியும்? தூக்கத்தில் attack வரவங்களுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஸோ அதனால் சின்னதாக அறிகுறி உங்களுக்குன்னு தென்பட்டதுன்னா, சின்ன வலி இருந்ததுன்னா செக்கப் பண்ணிக்கிங்க. ஒரே ஒரு செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பண்ணுற subscribe, like, share இதெல்லாம் எனக்கு நெக்ஸ்ட் video போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்கும். Bye bye, see you guys. உங்கள் சுகன்யா.